100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து ராகு கேது பகவான்களின் மாற்றத்தை வைத்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில் எப்படி அமையும், பண வரவு சிறப்பாக இருக்குமா இருக்காதா, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் அகலக்கூடிய அற்புத காலகட்டமாக இருக்க போகின்றது. பகைகளெல்லாம் விலகி எதிலையும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது மாறப்போகின்றது. தகராறுகள் வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாகப் போகின்றது. நன்மை தீமைகளையெல்லாம் பற்றி கவலைப்படாம எதையும் துணிச்சலோடு முடிவு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம் என்றே சொல்ல வேண்டும். அப்படியே நீங்க எடுத்த அந்த முடிவுகளில் தீமை இருந்தால் அதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு தைரியத்தோடு இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் எல்லாம் குறைய போகின்றது. எடுத்த காரியத்தை வெற்றியோட முடிப்பீங்க. எடுத்த காரியத்தில் எந்த தடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். எண்ணப்படி எல்லாம் நடக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிடாதீங்க. சக ஊழியர்கள் தானே, நண்பர் தானே அப்படின்ற மாதிரி இறங்கி அதன் பிறகு பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. முடிந்த வரைக்கும் யாரையும் நம்பாமல் இருப்பதும், யாரிடமும் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பதும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெரும் மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் அடியோடு விலகப் போகின்றது. தடை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் தாமாகவே விலகி ஓடப் போகின்றார்கள். பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது. உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட போறீங்க. இந்த காலகட்டம் தொட்டது துலங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இருப்பதால நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையும் இருக்க போகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாம் மாறி சுமூகமான நிலை உண்டாக போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளியெல்லாம் முற்றிலுமாக குறைந்து அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ்ந்து அனுகூலமான பலன்களை பெற்று பெரும் முன்னேற்றத்தை பெரும் மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் பார்க்க போறீங்க. பிள்ளைகளால் பெருமை, பெயர், புகழ் எல்லாமும் உண்டாக போகின்றது. சாதக பாதகங்களை எல்லாம் பற்றி கவலைப்படாம இருப்பது உங்களுடைய பெரும் பலம் என்றாலும் எந்த நேரத்தில் யாருக்காக எதற்காக நாம் துணிஞ்சி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கணும் அப்படின்றத புரிந்து கொண்டு செயல்படுங்க. அதாவது இவனுக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணவே கூடாதடா அப்படின்ற மாதிரி சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களை அறவே ஒதுக்கி விடுங்கள் அப்படின்றத தான் சொல்ல வரோம். நீங்கள் எதிரிகளோடு இருந்த நிலையெல்லாம் அடியோடு விலகப் போகின்றது. அதாவது ஒரு தொழில் வியாபாரம் அதன் மூலமாக எதிரிகள் உருவாகி இருக்கலாம். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் அது அனைத்திற்கும் முடிவு கிடைக்கப் போகின்றது. எதிரிகள் தெரித்து ஓடப் போகின்றார்கள். பேச்சு திறமையால காரியங்களை சாதித்து சாதகமான பலன்களை பார்க்க போறீங்க. உங்களுடைய பயணங்கள் மூலமாக மிக பெரும் லாபங்கள் உண்டாக போகின்றது. பயணங்கள் வெற்றியில முடியும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது குடும்ப ரீதியாகவும் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு நல்லது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகமாகும். உங்களுடைய வாக்கு வன்மையால அனுகூலமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் அடியோடு குறைய போகின்றது. காரியத்தில் வெற்றியும் நன்மையும் உண்டாகிடும். எடுத்த காரியம் உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து தடைகளை தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றியை பார்க்கக்கூடிய நிலையை குரு பகவான் உண்டாக்கி கொடுப்பார். சுய நம்பிக்கை அதிகமாக போகின்றது. உங்களுடைய ராசிநாதனால புத்தி தெளிவு பிறக்கப் போகின்றது. எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் உண்டாகிவிடும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் இருந்து எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் இன்றைய தினத்தில் கிடைக்கப் போகின்றது. தொழில் வியாபாரம் எல்லாம் முன்னேற்ற பாதையில நிச்சயம் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உண்டாகிடும். எதிர்பார்த்த பண உதவி நிச்சயம் கிடைக்கும் என்று 100% உறுதியாக சொல்லலாம். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகின்றது. நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகப் போகின்றது. சம்பள உயர்வோட வேலையில் மாற்றம் வேண்டும் அப்படின்ட்டு நினைத்தவர்களுக்கு அதுவும் கிடைக்கப் போகின்றது. இப்படி பல வகைகளில் பல நன்மைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரித்து அனுகூலமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. திருமணத்திற்காக வரன் பார்த்தவர்கள், நொந்து நூலாகி வெந்து வேதனைப்பட்டு உட்கார்ந்து கொண்டவர்கள், அதாவது இதெல்லாம் பண்ணியும் இதெல்லாம் செய்தும் கிட்டத்தட்ட 5-6 வருடங்களாக வரன் பார்த்து வேதனையில் இருந்தவர்களுக்கு நல்ல வரன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகின்றது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக மாறிவிடும். குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்ற ஒரு நிலை உருவாக போகின்றது. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெறப்போகின்றீர்கள். மதிப்பும் மரியாதையும் பிள்ளைகளால் சமூகத்தில் உயரப்போகின்றது. மாணவர்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் கொடிகட்டி பறப்பீங்க. தொழில் ரீதியாக இருப்பவர்கள் மிக பெரும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வியாபார ரீதியாக இருப்பவர்கள் அசைக்க முடியாத இடத்தை பிடிப்பீங்க. எதிரிகளே இல்லை என்ற நிலையும் உருவாகப் போகின்றது. எதிர்த்தவர்களெல்லாம் விலகி ஓடப் போகின்றார்கள். எடுத்த காரியம் ஒவ்வொன்றிலும் லாபம் உண்டாகப் போகின்றது. தடைகளை எல்லாம் தகர்த்து எறிய போகின்றீர்கள். யாரும் எதற்காகவும் உங்களுக்கு எந்த நேரத்திலையும் தீங்கு இழைத்திட முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு எச்சரிக்கையோட கவனத்தோடு செயல்படக்கூடியவர்கள்தான் நீங்கள். பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லையே என்று ஏக்கப்பட்டவர்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு அதற்கான நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகின்றது. யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்பி விடாதீர்கள். நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாக்கப்படுவீர்கள். நம்பி ஏமாற்றுபவர்கள் உங்களை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்க போகின்றது. இயற்கையாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான உடல் ஆரோக்கியம் அமையும். செயற்கையாக நீங்களாகவே எந்த ஒரு உடல் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் ஈடுபட்டு விடாதீர்கள். கூடா பழக்கம் எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படின்றதுனால யார் நல்லவன் கெட்டவன் அப்படின்றத புரிந்து கொண்டு பழகலனா நீங்கள் எளிதில் தீய பழக்கங்களுக்கு ஆளாகி விடுவீர்கள். ஆகையால் கவனத்தோடு இருக்க வேண்டும். எச்சரிக்கை அப்படின்றது எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவைப்படுகின்றது. நண்பர்கள் பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். உறவினர்களால் பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. செய்யும் தொழிலில் முன்னேற்றம், ஏற்றம், மாற்றம் எல்லாம் உண்டாகிவிடும். நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல அமைத்து கொள்ளப் போகின்றீர்கள் அனைத்து விஷயத்தையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழப் போகின்றீர்கள்.
ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த தினம் உங்களுக்கு மாறப்போகின்றது. சனி பகவான் உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரப்போகின்றார். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. மிக பெரும் யோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டப் போகின்றது. திடீர் திடீரென்று எங்கிருந்து வருதோ அப்படின்ட்டு தெரியாது, ஆனால் உங்களை தேடி வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக ஒரு புதையல் வாய்ப்புகளோ அல்லது கோடீஸ்வர நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ நிச்சயம் வரும். பயன்படுத்தி கொள்ளுங்க. சின்ன வாய்ப்பு தானே அப்படின்ட்டு விட்டுடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதைப் போல சின்ன சின்ன வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து விட வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் அடிமையானால் கூட அது உங்களுக்கு பெரும் பாதிப்பை நிச்சயம் ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயம் 100% உறுதியாக சொல்லலாம் முடிவுக்கு வரும்னு. எப்படி திடீர்னு கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கப் போகின்றது. அதன் மூலமாக தொழில் வியாபாரத்தில் பெரும் அளவிலான லாபத்தை பார்க்க போகிறீங்க. அந்த லாபத்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றீர்கள். யமனாக வரக்கூடியவர்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வல்லமையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. உங்களால் யாரையும் எதிர்க்கக்கூடிய அளவிற்கு சக்தியையும் யாரையும் துணிந்து வெற்றி பெறக்கூடிய, துணிந்து எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையையும் குரு பகவான் கொடுக்க போகின்றார். ஆகையால் ஐயோ நம்மளால் முடியுமோ முடியாதோ அப்படின்ற ஒரு குழப்பமெல்லாம் இல்லாமல் செய்கிறது சரி அப்படின்னா யாராக இருந்தாலும் எதிர்க்க தயாராக இருங்க. வெற்றி உங்கள் பக்கம்தான். நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக மாறிவிடும். மற்றபடி பெரிய பாதிப்புகள், அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக கொடிகட்டி பறக்க போகிறீங்க. யாராலும் அசைக்க முடியாத இடத்திற்கு உயரப் போகின்றீர்கள் என்று உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.